வீடியோ எடுக்கிறதுக்கு வர்றாங்களா? வந்தால் இவங்க அப்பா குளிச்சுட்டு வந்துச்சுன்னா ஃபோனை பிடுங்கிக்குவாங்க. நான் என்ன தாங்க பண்ணுறது? ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முடிய மாட்டேங்குதுங்க நம்மளால். அநியாயம் பண்ணுறாங்க. இந்நேரம் கூட அந்த தைச்சதெல்லாம் நைட்டு ஒரு சைஸ் மட்டும் பிசுறு வெட்ட முடியாமல் விட்டுட்டேங்க. அப்புறம் மறுபடி காலையில் எழுந்திரிச்சி சாப்பாடு ஆக்கி சிக்கன் குழம்பு வச்சு சிக்கன் வறுத்து எல்லாம் பண்ணி இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் பிசுறு வெட்டி எல்லாம் எண்ணி எல்லாம் கட்டி எல்லாம் ஓர்சல் பண்ணி இப்போ தான் பஸ்ஸில் வச்சு விட்றதுக்கு ப பையனும் அவன் ஃப்ரெண்டும் வந்து கொண்டுட்டு போனாங்கங்க. சரி கொண்டுட்டு போகட்டும் வச்சு விட்டாங்களான்னு என்னன்னு தெரியல. கூப்பிட்டு கேட்டு அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுங்க டஜன் எடுத்துக்க சொல்லி. எங்கெங்க நம்ம ஒரு நிமிஷம் உட்காந்து வீடியோ எடுக்க. அந்த எங்கள் வீட்டு சின்னவாளும் இன்றைக்கி ஸ்கூல் இருந்தது, போயிட்டு வந்தாங்கங்க. சரி போயிட்டு இப்போ தான் வந்தேன். இவங்க அப்பா இப்போ தான் குளிக்க போகிறாங்க. இவங்க அப்பா போனப்போ தான் ஃபோன் எடுக்க முடியும். பையன் ஃபோனில் வீடியோ எடுக்கலான்னா காலையிலேருந்து வேலையே தெரியலைங்க. அப்புறம் அவங்க வீடியோ தான் பார்த்தேங்க. நிறையா பேசியிருக்கிறாங்க. அதில் ஒரு இது மட்டும் சொல்கிறேங்க நான். முதலையெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் மனைவியை பேசும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவேங்க. ரொம்ப அழுதுருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு புருஷன் யாருக்குமே கிடைக்கக்கூடாது, இவ்வளோ தூரம் ஒரு மனைவியை கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் அழுதுருக்கிறேங்க உண்மையாக மனசார. அப் இப்போல்லாம் எனக்கு அந்த அழுகாட்சியெல்லாம் வர்றது இல்லைங்க. ஏன்னா வந்து இவங்க எல்லாருமே ஒன்றுன்னு தெரிஞ்சு போச்சு. கொ பாருங்க இப்போ கூப்பிட்றாங்க. என்ன தாங்க பண்ண முடியும்? இவங்களுக்கு மட்டும் இவங்க வேலையை செஞ்சுக்கிறதுக்கு கூட நம்ம போகணுங்க எந்திரிச்சு. என்னங்க இது பொழப்பு? இவங்க குளிக்க போனாங்கன்னா ஹீட்ரு சுவிட்சு போடணும், ஒரு ஆள் ஆஃப் பண்ணி விடணும். என்ன என்னன்னு கேட்டால் பதிலும் வராதுங்க. சும்மா ஒரு தடவை கூப்பிட்டுட்டு உட்காந்துக்குவாங்க. நம்ம இங்கே கழுதையாட்டம் கத்துவோணும், என்ன என்ன என்னன்னு கத்துவோம், பதிலே வராதுங்க. அப்புறம் நம்ம எந்திரிச்சு போய் கேட்கணும். அது எப்படி தெரியுங்களா? இவங்க கையில் ஃபோன் இருந்ததுன்னா எனக்கு வந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி தான் நான் செல்லில் பார்ப்பேன். இவங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா அதை ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம போய் கேட்கறதுக்கு போனோன்னா எனக்கு அதை கொண்டாந்து கொடு, இதை கொண்டாந்து கொடு, அப்போ தான் ஆன் பண்ணுவேன்னு மிரட்டுவாங்க. என்னென்ன கொடுமை தெரியுங்களா? என்னத்தைங்க சொல்கிறது? நம்ம அப்படியெல்லாம் நம்ம இங்கே வ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பொண்ணுங்களும் ஒவ்வொரு கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுகளுக்கு என்னடான்னா என்ன ஒரு ஜாலி. ஏ பேரனை இதே இவளுக்கெல்லாம் பேரன் இருந்ததுன்னா நெய் சோறு பால் சோறுன்னு கொடுத்து மூணு நேரம் வகை வகையாக செஞ்சு கொடுத்து தங்கம் தங்கமாக பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லு. எப்படி வாய் கூசாமல் சொல்கிறீங்க நீங்கள்லாம்? பெத்த பசங்களை வச்சு பார்க்குறக்கு துப்பு இல்லை.
அவ பெத்த தாயி முடியாமல் அங்கே ஒரு ச இது கண்ணில் பிரச்சனைன்னு சாப்பாடு கூட ஆக்கி சாப்பிட முடியாத ஒரு தாய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை பார்க்க துப்பு இல்லை. இல்லை பேரனு தான் பார்த்து கிழிச்சிருவாங்க. என்ன எங்களையெல்லாம் பார்த்தா என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா என்ன? எல்லார் மைண்ட் வாய்ஸும் இப்படித்தான் இருந்திருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. அதை நான் வந்து கேட்டலான்னு முடிவு பண்ணி கேட்குறேங்க. இல்லை எப்படிங்க மனசு வருது இப்படியெல்லாம் பொய் பேசுகிறதுக்கு? ம் முதல்ல கூட இருக்கிற குழந்தைகள வச்சு பார்க்குறதுக்கு துப்பு இல்லை. ம் இந்த பசங்க வந்தாங்கன்னா நல்ல விதமாக சோறாக்குறதில்ல. இன்றைக்கி பார்த்தா நேற்று பார்த்தா அத்தனை கறி என்னென்னமோ சொல்கிறாங்க விதவிதமாக, அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டாங்களாம். ம் அந்த பசங்க வந்தாங்கன்னா அதெல்லாம் கிடைக்காது, செய்ய மாட்டாங்க, சண்டை போட்டுக்குவாங்க அவங்க வந்தாங்கன்னா. அப்போ தானே பசங்க ஐயோ நம்ம வந்தாலே அம்மாலாம் சண்டை போடுது, அம்மாவுக்கு நம்ம வந்தாலே கஷ்டம், அம்மா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதே அப்படின்னு பசங்க நினைக்க. அதுகளுக்கு என்ன தெரியும் குழந்தைங்க. அந்த ரெண்டு நாள் வர்றதுக்கு கூட அந்த பசங்களுக்கு பிரியம் இருக்காது. நம்ம போனாலே சண்டை போட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. துவைச்ச துணி கூட இன்னும் மடித்தே வைக்க முடியலைங்க என்னால். எனக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரவங்க நாய்க்குட்டி, அவங்க வீட்டு நாய்க்குட்டி ஓடிருச்சுங்க. அதனால் வந்து பிடிக்கிறதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜாக்கெட்டெல்லாம் லூஸாக தொலை தொலைன்னு தைச்சி கொடுக்குறாங்க. என்னங்க அது, நல்லாவே தைச்சி தர மாட்டேங்கிறாங்க ஜாக்கெட்டை. ஜாக்கெட் துணி நல்லா இருந்தால் தாங்க ஒரு புடவை கட்டினாலும் நல்லா இருக்குது. ஜாக்கெட் நல்லா இல்லாதனால எப்படி புடவை கட்டினாலும் நம்மளுக்கு ஏற்கனவே குண்டு, இதில் ஜாக்கெட் அதை விட தொலை தொலைன்னு இருக்குதுங்க. இப்போ கொஞ்சம் இளைச்சிருச்சுங்க. ஆனால் அன்றைக்கெல்லாம் ரொம்ப அந்த மாத்திரை சாப்பிடாம விட்டா உடம்பு ஏறிக்குதுங்க, தைராய்டு மாத்திரை சாப்பிட்லைன்னா உடம்பு வந்துடுது ரொம்ப. அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு கடினமாக வேலை, வீட்டில் வேலை செய்கிறோமில்லங்க, அதனால வந்து கொஞ்சம் இப்படியே இருக்கிறேன்னு வைங்களேன். அப்புறம் அந்த மனைவிக்கு உங்களுக்கு இதெல்லாம் தேவைதாங்க, ரொம்ப தேவைதான். எத்தனை பேர் சொன்னாங்க, யாராவது பேச்சு கேட்டிங்களா? பாவம் பரிதாபம்னு பார்த்து விட்டீங்கல்ல. இப்போ அனுபவிங்க, நல்லா அனுபவிங்க. யார் என்ன பண்ண முடியும்? யானை தன் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிச்சும்பாங்கல்ல, அது உங்கள் கதை தான். எங்களுக்கு என்ன, நாங்கள் சொல்கிறது சொல்லலாம். இப்போல்லாம் வெறுத்து விட்டுட்டோம் நாங்கள்லாம். அந்த அளவுக்கெல்லாம் டீப்பாகெல்லாம் பார்க்கறதும் இல்லை, ஃபீல் பண்ணுறதும் இல்லை. என்ன இதை பார்த்தீங்கனாலும் யா ஏதாவது உங்கள் கண்ணுக்கு தட்டுப்பட்டேன்னா என்னைய பச்சை பச்சையாக கிழிச்சு தொங்க விடுவீங்க. விட்டுட்டு போங்க, எல்லாத்தையும் தொங்க விட்றது தானே.
சரிங்க, இன்னும் பேசணுங்க. இப்போ இவங்க அப்பா குளிச்சுட்டு எந்த நேரத்தில் இங்கே வந் இங்கே வருவாங்களோ, எந்த நேரத்தில் போனை பிடுங்குவாங்களோன்னு அந்த நினப்புலையே நான் வேலையை ப பேசிகிட்டு இருக்கனால எனக்கு சரியாக பேச்சு வரலைங்க. நான் தனியாக உட்காந்தேன்னா தாங்க என்னால் நல்லா பேச முடியும். அங்கே பையனுக்கு வந்திருக்கிறேன், சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான்னா அவன் அங்கே இருந்துட்டு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறத குழப்பி விட்ற மாதிரி ஏதோ ஒன்று குறுக்க வந்து பேசுவானுங்க பையன். அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு பேச்சு வர மாட்டேங்குதுங்க. நாளைக்கு நல்லா பேசுகிறேங்க. ஓகேங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் வீட்லையெல்லாம் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு போடுங்க. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அவ்வளோதாங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நல்லா எடுத்து எல்லாமே சமைச்சி சாப்பிட்ருவோம். மற்ற நாளெல்லாம் கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு அன்னாடி இவங்கள மாதிரியெல்லாம் பண்ண மாட்டோங்க. ஏதோ ஒன்று இருக்கிறத சமைச்சி சாப்பிடுவோம். சாம்பார் எது கறியெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் தாங்க. ஓகேங்க, பாய்.